அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி மகாலயபட்சத்துடன் இணைந்து வரக்கூடிய இந்த ஆண்டுக்கான இரண்டாவது மற்றும் கடைசி சூரிய கிரகணம் நிகழ்கிறதுங்க. இந்த சூரிய கிரகணம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கிரகணம் அப்படின்னு சொல்லலாம். பஞ்சாங்கத்தின்படி பார்த்தோம் அப்படின்னா இந்த கிரகணம் அப்படிங்கிறது வந்து தனி தனித்துவம் பெற்றது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாலயபட்சத்தினுடைய ஆரம்ப நாளில் பார்க்கும் பொழுது சந்திர கிரகணம் நிகழ்ந்தது. மகாலயபட்ச அமாவாசை அன்று பார்த்தீங்க அப்படின்னா சூரிய கிரகணம் நிகழ்கிறது. இந்த அமாவாசை அப்படின்னு சொன்னாலே அமாவாசை தினத்துல சூரிய கிரகணம் நிகழ்வது இயல்பாக ஒன்றாக இருந்தாலும் கூட மகாலயபட்ச அமாவாசை அன்று நிகழ்வது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்புக்குரிய சிறப்புக்கு சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு நான் சொல்லணும். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா பஞ்சாங்கத்தின்படி நிகழக்கூடிய இந்த சூரிய கிரகணத்தின் போது நிகழக்கூடியவை என்னென்ன, பஞ்சாங்கத்தில் இதன் சூரிய கிரகணத்தின் காரணமாக என்ன மாதிரியான ஆபத்துக்கள் ஏற்பட போகிறது, என்னென்ன விஷயங்கள் நடைபெற போகிறது, வானியல் வானியல்ல என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட போகிறது, இதனால மக்களுக்கு ஏதேனும் ஆபத்து விளையுமா, கிரக நிலைகளில் ஏதேனும் தோஷங்கள் பீடிக்குமா அப்படிங்கிற மாதிரியான பல முக்கிய தகவலை இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டினுடைய இரண்டாவது மற்றும் கடைசி சூரிய கிரகணம் அக்டோபர் இரண்டாம் தேதி அன்று நிகழப்போகிறது. இது வளைய சூரிய கிரகணமாக இருக்கும். இதனுடைய காரணமாக சில இடங்கள்ல சிறிது நேரம் நெருப்பு வளையம் தென்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜோதிடத்தின்படி பார்த்தோம் அப்படின்னா சூரிய கிரகணம் மற்றும் சந்திர கிரகணத்தினுடைய வானியல் நிகழ்வுகள் ரொம்பவும் முக்கியமானதாக கருதப்படுதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டினுடைய கடைசி சூரிய கிரகணம் அக்டோபர் இரண்டாம் தேதி புதன்கிழமை நிகழ்கிறது. இந்த சூரிய கிரகணம் முழு சூரிய கிரகணமாக இருக்காது, ஆனா வளைய சூரிய கிரகணமாக இருக்கும். இது நெருப்பு வளையம் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த நேரத்துல சூரிய கிரகணம் காரணமாக சில இடங்கள்ல வானத்தில் நெருப்பு வளையம் தெரியும். அக்டோபர் இரண்டாம் தேதி சர்வ பித்ரு அமாவாசையுடன் சரத்ரபக்ஷம் நிறைவடையுது. இந்த முறை சிராத்த பக்ஷம் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி சந்திர கிரகணத்துடன் தொடங்கி அக்டோபர் இரண்டாம் தேதி சூரிய கிரகண நாள்ல முடிவடையுது. சூரிய கிரகணம் இந்தியாவில் தென்படுமா இல்லையா என்பது போன்ற சரியான தேதி, நேரம் உள்ளிட்ட அனைத்து தகவலையும் இப்போ நாம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணம் எப்போது ஏற்படுது அப்படின்னு பார்க்கும் பொழுது லக்ஸாசாய் கோவிலின் படி பார்த்தோம் அப்படின்னா இந்த சூரிய கிரகணம் அப்படிங்கிறது ஆன்மீக ரீதியாக நாம் பார்க்கும் பொழுது சூரிய கிரகணம் அக்டோபர் இரண்டாம் தேதி அன்று இந்திய நேரப்படி இரவு ஒன்பது பதிமூணு மணிக்கு தொடங்கி இந்திய நேரப்படி மாலை மூன்று பதினேழு மணிக்கு முடிவடையுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டில் இரண்டு சந்திர கிரகணங்கள் மற்றும் இரண்டு சூரிய கிரகணங்கள் நிகழ்ந்திருக்கு. அக்டோபர் இரண்டாம் தேதி நிகழக்கூடிய கிரகணம் இந்த ஆண்டின் கடைசி சூரிய கிரகணம். இதன் பிறகு இந்த ஆண்டு கிரகணம் இருக்காது. அது மட்டும் இல்லாம விஞ்ஞானிகளின் கூற்றுப்படி பார்த்தோம் அப்படின்னா சூரியன், சந்திரன் மற்றும் பூமி ஒரு நேர்கோட்டில் வரும்போது வானியல் நிகழ்வு சூரிய கிரகணத்தை உண்டு பண்ணுது. அதாவது சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில சந்திரன் சுழலும் போது வரக்கூடிய சூரியனினுடைய ஒளியை பூமியின் மீது படாம இருப்பது தான் சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்றாங்க. சந்திரன் பூமியை சுற்றி வர்றதுனால அதனுடைய தூரமும் மாறுதுங்க. சில சமயங்கள்ல சந்திரன் பூமிக்கு அருகிலையும் சில சமயங்கள்ல தொலைவிலையும் இருக்குமா. சந்திரன் பூமிக்கு அருகில் இருக்கும்போது பெரிதாகவும் தொலைவில் இருக்கும்போது சிறியதாகவும் இருக்கிறது. சூரிய கிரகணத்தின் போது சந்திரன் பூமிக்கு அருகில் இருந்தால் அதன் பெரிய அளவு காரணமா அது பூமியில இருந்த சூரியனை முழுமையாக மறைக்குது. அதே நேரத்துல அது தொலைவில் இருக்கும்போது அதனுடைய சிறிய அளவு காரணமா சூரியனின் நடுப்பகுதியை மட்டுமே மறைக்க முடியும். இதன் காரணமாக சூரியனின் விளிம்பு தெரியும். இது வானத்துல நெருப்பு வளையத்தை உருவாக்குகிறது. இது ரிங் ஆஃப் ஃபயர் அப்படின்னு அழைக்கப்படுது. நெருப்பு வளையம் முடிவதற்கு மூன்று மணி நேரத்திற்கும் மேலாக ஆகலாம். ஆனா உண்மையான நெருப்பு வளையத்தை சில நொடிகள் முதல் பனிரெண்டு வினாடிகள் வரை பார்க்க முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டின் கடைசி வளைய சூரிய கிரகணத்தை பசிபிக் பெருங்கடல், தென் அமெ தென் அமெரிக்கா, அர்ஜென்டினா, பிஜி, சிலி மற்றும் பிற பகுதிகளில் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டினுடைய சூரிய கிரகணம் இந்தியாவில் காணப்படாது. இதனுடைய சூதக காலம் செல்லுமா இல்லையா அப்படிங்கிற அடுத்த கேள்விக்கான பதில் ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, பஞ்சாங்கத்தின் படி பார்க்கும் பொழுது சூரிய கிரகணத்திற்கு பனிரெண்டு மணி நேரத்திற்கு முன்புல இருந்து அது முடியும் வரையிலான காலம் சூதக காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காலகட்டத்தில் சுபகாரியங்கள் செய்ய செய்வதற்கு தடை செய்யப்பட்டிருக்கு. கோயிலின் கதவுகளும் மூடப்பட்டிருக்கும். இருந்தாலும் கிரகணம் எங்க தெரியல அங்கு சூதக காலமும் செல்லாது அப்படின்னு சொல்றாங்க. அதனால இந்த ஆண்டின் இரண்டாவது மற்றும் கடைசி சூரிய கிரகணம் இந்தியாவில் காணப்படுவதால சூதக அதாவது காணாது, இந்தியாவில் வந்து தெரியாது அப்படிங்கிறதுனால இந்தியாவில் சூதக காலமும் செல்லாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சூரிய கிரகணத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கிரகணங்கள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அதிசய வானியல் நிகழ்வு அப்படின்னு சொல்லலாம். இந்த சூரிய கிரகணத்தின் போது பார்க்கும் பொழுது நாம சில விஷயங்களை வந்து கண்டிப்பாக கடைபிடித்தாக வேண்டிய சூழ்நிலை இருக்கிறதுங்க. அதாவது சூரிய கிரகணத்தன்று நாம வெளியில செல்லக்கூடாது, நம்ம வந்து ச சமைச்ச உணவை உண்ணக்கூடாது, சமைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கோவில்கள்லையும் ஆலயங்கள் வந்து மூடப்பட்டிருக்கும். தற்போது இந்தியாவில் வந்து இரவு நேரத்தில் இந்த சூரிய கிரகணம் தெரிகிறது அப்படிங்கிறதுனால இதனுடைய பாதிப்பு அப்படிங்கிறது பெரிய அளவில் வந்து எந்த ஒரு மனிதர்களுக்கும் இருக்காது. இருப்பினும் பார்த்தீங்கன்னா மனிதனுடைய வாழ்க்கையில சின்ன சின்ன விளைவுகளை அது ஏற்படுத்தும். ஏன்னா கிரகணத்தினுடைய தாக்கம் அப்படிங்கிறது வந்து இயல்பாகவே மனிதனுடைய வாழ்க்கையில சில மாற்றத்தை கொண்டு வரும். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா இந்த சூரிய கிரகணம் இரவு நேரத்துல நிகழ்ந்தாலும் கூட, அதாவது இரவு நேரம் ஒன்பது மணியில இருந்து விடியற் காலை மூன்று மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த ஆறு மணி காலகட்டத்துல பார்த்தோம் அப்படின்னா நாம கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கணும். நம்மளுடைய மனமானது பார்த்தீங்க அப்படின்னா தடுமாற்றம் அடையும், குழப்பத்தை ஏற்படுத்தலாம், தேவையில்லாத சிந்தனைகள் இருக்கலாம், பய உணர்வு அதிகரிக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து உருவாகும். அதன் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா நாம் வந்து கொஞ்சம் நம்மளுடைய இயல்பு வாழ்க்கையிலேருந்து சற்று ஒதுங்கியிருப்போம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரியான நேரத்தில் நாம் வந்து இறை வழிபாட்டை மேற்கொள்வது சால சிறந்தது. இறைவனினுடைய நாமத்தை உச்சரிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். முடிஞ்ச வரைக்கும் வந்து இறைவனினுடைய பாடல்களை கேளுங்க. இறைவன் சம்பந்தப்பட்ட புத்தகங்களை படிக்கிறதும் பாடல்களை கேட்கிறதும் கதைகளை கேட்கிறதும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இது வந்து எதிர்மறை தாக்கத்தை நம்ம கிட்ட அண்ட விடாம பார்த்து கொள்ளும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி சூரிய கிரகணம் அப்படிங்கிறது வந்து கிரகத்துல வந்து ராகுவினுடைய தாக்கம் இருக்கும். சூரிய சூரிய பகவானின் கிரகத்துல, அதாவது சூரியனுக்கு ராகுவினுடைய தாக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சூரியன் வந்து பாதிக்கப்படுது. இதனால பகல்ல கூட நிலைமை இரவு போல தோன்றும். இந்த ஆர்வத்தின் காரணமாக தான் பார்த்தீங்க அப்படின்னா பறவைகளும் தங்களுடைய வீடுகளுக்கு திரும்புது. இந்த நேரத்துல வந்து இயற்கையிலையும் ஒரு விசித்திரமான அமைதி உணரப்படும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கிரகணங்கள் வந்து சில மாற்றத்தையும் இந்த உலகத்திற்கு கொண்டு வரும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிரகணத்தை வந்து நாம பல வகைகளில் வந்து பிரிக்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த கிரகணம் முழு நேர கிரகணம், பகுதி நேர கிரகணம், வளைய கிரகணம் அப்படின்னு சொல்லிட்டு கிரகணங்கள் வந்து தென்படக்கூடிய வகையில் அமைகிறது. தற்போது நிகழக்கூடிய இந்த சூரிய கிரகணம் வந்து வளைய கிரகணம் அப்படின்னு, அதாவது நெருப்பு வளைய கிரகணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கிரகணம் அப்படிங்கிறது வந்து சூரியனுக்கும் சந்திரனுக்கும் பூமிக்கும் இடையில வந்து சூரியனினுடைய ஒளியை பூமி சிறிது நேரம் முழுமையாக தாக்கும் அளவுக்கு தூரத்துல இருக்கக்கூடிய சூழ்நிலையை நாம சொல்லலாம். அதே மாதிரி கிரகணங்கள் அப்படின்னு வரும் பொழுது நாம கொஞ்சம் உஷாராக இருக்கணும். இந்த நேரத்துல வந்து கர்ப்பிணி பெண்கள் வந்து வெளியில வரக்கூடாது அப்படின்னு சொல்வதுண்டு. ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் கர்ப்பிணி பெண்கள் வெளியில வரக்கூடாது, அது ஆபத்தை ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதே சமயம் வந்து அறிவியல் பூர்வமாக பார்த்தோம் அப்படின்னா கர்ப்பிணி பெண்களுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அறிவியலாளர்கள் தெரிவிக்கிறாங்க. நாம முடிஞ்ச வரைக்கும் நம்மளுடைய மருத்துவர்கள், அதாவது கர்ப்பிணி பெண்கள் இருக்கக்கூடிய வீட்டில் அவர்களுடைய மருத்துவர்களின் ஆலோசனையை பெற்று சூரிய கிரகணங்கள் அல்லது சந்திர கிரகணத்தின் போது எவ்வாறு நடந்துக்கணும் அப்படிங்கிறத அவர்களின் ஆலோசனைப்படி நடந்து கொண்டோம் அப்படின்னா தேவையில்லாத விளைவுகளை நாமளால தவிர்க்க முடியும் அப்படின்னு தாங்க சொல்லணும்.